நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து மதுராந்தகத்தில் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாட்டில் பேசவிருக்கிறார். கிட்டத்தட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே அந்த மாநாட்டில் இடம் பெற்றிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
ஆமாம், அவங்களுக்கு என்டிஏக்கு இது ஒரு லான்ச்சிங் பேட்.
ஓகே.
தேர்தல் பிரச்சாரத்தை, என்டிஏவின் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி இன்று மதுராந்தகத்தில், சென்னை அடுத்த மதுராந்தகத்தில் தொடக்கி வைக்கிறார்.
ஆமாம்.
கூட்டணி கட்சி கிட்டத்தட்ட எல்லாரையும் களத்தில் ஏற்றிடுறாங்க.
ம்.
TTV Dhinakaran, Anbumani Ramadoss, AC Shanmugam, Parivendhar, John Pandian, GK Vasan, Krishnasamy, அது மாதிரி எல்லா கட்சிகளையுமே ஏற்றிடுறாங்க. இப்போ பிஜேபி, ஏடிஎம்கே, அன்புமணி, முக்கியமான கட்சிகள் எல்லாம் இவங்க எல்லாமே உள்ளே வந்துடுறாங்க.
ஆமாம்.
இப்போ ஊசலாட்டத்தில் இருக்கிறது பிரேமலதா, அவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ஓபிஎஸ், மூணாவது இவர் ராமதாஸ்.
ஆமாம். ராமதாஸ்.
ராமதாஸ் திமுக கிட்ட பேசுகிறாரு, ஆனால் திரும்ப ஒப்புக்கொள்ளவில்லை என்கிறார்கள்.
ம்.
மற்றபடி இவங்க தேமுதிக அவங்க என்ன, அவங்க ரெண்டு பேருடையும் தொடர்ந்து பேசுறதால முடிவெடுக்க முடியாமல் இருக்காங்க. டாக்டர் ராமதாஸ் வந்து நல்ல பதவியில் தான் இருந்தார். உங்களுக்கு வந்து அவரே அது வந்து உங்களுக்கு நல்ல உயர்ந்த மதிப்பீட்டில் இருந்தார்.
ம்.
மகனுடன் ஏற்பட்ட சண்டையில் அவர் மதிப்பை தாழ்த்தி கொண்டார். ஸோ இந்த மூணு பேர் தான் இதில் முக்கியமானவங்கன்றது. அது என்ன ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. மூணு பேரையும் ஓவராலாக பெரிய கட்சிகள் அத்தனையும் அதிமுக தன் வலையில் இழுத்து கொண்டு விட்டது.
ம்.
அதனால் வந்து இந்த பிரச்சாரம் என்டிஏக்கு வந்து அமமுகவும் அன்புமணியும் சேர்றதுக்கு முன்னால் ரொம்ப தொய்வாக இருந்தது.
ஆமாம்.
9 மாதத்துக்கு மேலே அமித்ஷா ஏடிஎம்கே உள்ளே சேர்க்கும்போது வெறும் ஏடிஎம்கே பிஜேபின்னு மட்டும்தான் இருந்தது, டல்லாக இருந்தது.
ம். ம்.
நான் இந்த முறை இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்ததால் அதிமுகவுக்கு ஒரு உத்வேகம் பிறந்திருக்கிறது. நம்மளால் திமுக அரசை வீழ்த்த முடியும். அது நடக்குதோ இல்லையோ, அந்த உத்வேகம் அதிமுக கூட்டணிக்கு என்டிஏக்கு வந்துடுச்சு. அரசியலில் அது நல்லது. என்ன கேட்டிங்கன்னா, அதிமுக ரொம்ப பலவீனமாக இருந்தது. திமுக தான் ரேஸில் முன்னால் ஓடிக்கிட்டு இருந்தது. திமுக வெற்றி உறுதி, போட்டியை திறக்கணும் தான் பாக்கி, போட்டியை திறக்க வேண்டியதான் பாக்கி, ஸ்டாலின் 2.0, திராவிடியன் 2.0 கன்ஃபார்ம் நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அன்புமணி போனப்போ அதுக்கு ஒரு அடி விழுந்தது, அமமுக போனப்போ இன்னொரு பெரிய அடி விழுந்தது.
ஆமாம்.
நிச்சயமாக வந்து இது ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்குது.
ஓகே.
களத்தில் வந்து அதிமுகவும் இன்றைக்கி டஃப் ஃபைட்டில் ஓட ஆரம்பிச்சிருக்கு. 4 முனை போட்டியில் இப்பயும் சொல்கிறேன், திமுக தான் அட்வான்டேஜ். ஆனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்த காரணத்தால் அதிமுக டஃப் ஃபைட்டை கொடுக்க போகுது. இழுபறியில் கூட வந்து நிற்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டமன்றம் அமையலாம்.
ஓகே.
அதை நோக்கி இது நகருது.
4 முனை போட்டியில் மறுபடியும் சொன்னால் அட்வான்டேஜ் திமுக தான். பட் ஸ்டில் அண்ணா திமுக ஒருங்கிணைந்து மேலே வருவது டிஎம்கேக்கு பேட் நியூஸ். இன்னும் 2 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே பெரிய தவறுகள் எதுவும் நடந்துடக்கூடாது. ப்ளஸ் மீதி இருக்க கட்சிகளையும் இன்றைக்கி மேடையில் ஏறாத கட்சிகளையும் நாளைக்கு மறுபடியும் எப்படியாவது என்டிஏக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது ஒரு பலம் தான்.
ஓகே சார், பிரதமர் மோடி வந்து பரப்புரைக்காக எந்த மாநிலத்துக்கு போனாலும் அங்கே பெரிய வெற்றியை பார்த்துட்டு வராரு. அவருடைய டார்கெட்டே தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் தான் சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து இங்கே பேச போறாரு, இங்கே டார்கெட் தமிழ்நாடா இருக்கு. என்ன நடக்க போகுது தமிழ்நாட்டில்?
தமிழ்நாடு அவங்க டார்கெட் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க டார்கெட் வெஸ்ட் பெங்கால்.
ஓகே.
அவங்க ரேடாரில் தமிழ்நாடு இல்லவே இல்லை.
ம்.
தமிழ்நாடு உருப்படாதுன்னு அவங்களுக்கு நம்மளை விட நல்லா தெரியும்.
ஓகே.
மேற்கு வங்கத்தில் தான் அவங்க குறி வைக்கிறாங்க. பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு ஜெயிச்ச பிறகு நவம்பர் 14 டெல்லியில் பிஜேபி தலைமையகத்தில் பேசும்போது மோடி சொன்னது, பீகாரை முடிச்சிட்டோம், அடுத்து வெஸ்ட் பெங்கால் தான்.
ஓகே.
கங்கை நதி பீகார் வழியாக மேற்கு வங்கத்தில் பாய்கிறதுன்னு சொன்னார் அவர். அவங்க தமிழ்நாட்டை பற்றி பெருசாக கவலைப்படல. தமிழ்நாடு உருப்படாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இங்கே இருக்க பிஜேபி வந்து வேஸ்ட்டு, அவங்களால வந்து எதுவுமே வந்து சரியாக செய்ய முடியாது. திமுக அண்ணா திமுக தான் இங்கே களத்தில் நிற்கிறவங்க, மற்ற யாரும் களத்திலேயே இல்லை. அதனால் வந்து நம்மளால் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஒரு ஃபைட் கொடுக்குறாங்க. அதனால தான் ஒருங்கிணைந்த ஒரு என்டிஏவாக இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த கூட்டணியில் அவர் புதுசாக இப்போ யார் சேர்றதுன்னா உங்களுக்கு வந்து விஜய், வெளியில் இருக்கிறது யார் யார்? நீங்கள் வந்து தேமுதிக, விஜய், அப்புறம் யார்?
DMDK, OPS, Ramadoss.
OPS. இதில் தேமுதிக பெருசாக அவங்க நம்ப தயாராக இல்லை, அவங்க ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்கன்னு. இவங்கெல்லாம் டிடிவி ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு செல்வாக்கு இருக்குது. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பலம் தாங்க, அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமுமே வேணாம்.
Okay
திமுக சைடில் வந்து உங்களுக்கு வந்து பணபலம் இருக்குது, மீடியா பலம் இருக்குது, பெரிய அளவில் ஆட்சியில் தவறுகள் நடக்கலை, நலத்திட்டங்களும் நிறையா செஞ்சுருக்காங்க. ஆனால் அவங்களோட பெரிய பலவீனம் எதுன்னா அராஜகம், லஞ்சம், ஃபேமிலி பாலிடிக்ஸ். இது வந்து சைலண்ட்டாக அவங்களுக்கு எதிரான ஒன்று உணர்வை வந்து ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 முனை போட்டி என்பது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக advantage.
okay.
But Anbumani and TTV வந்ததால் ஏடிஎம்கே குதிரை ஓட ஆரம்பிச்சிருக்குது. தாவேக்காக திமுகன்ற மாதிரியான தோற்றம் இனி இல்லை, இது ADMK DMK தான்.
Okay.
மோடி அவர்களுடைய பயணம் என்பது அவங்களுக்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும், AIADMK கூட்டணிக்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும்.
Okay.
மற்றபடி வந்து இதில் பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
ஓகே சார், முதல்வர் இன்னைக்கு பிரதமர் மோடியோட வருகையை முன்னிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது தேர்தல் சீசன் வந்தால் மட்டுமே மோடி வருகிறார் என்று ஒரு ட்வீட் போட்டு அதில் பல திட்டங்களை, பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. டிடிமிட்டேஷனுக்கு காசு கொடுக்கல, அதாவது எஜுகேஷனுக்கு காசு கொடுக்கல, பேரிடர் காலங்களில் அது நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல இது வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
இது வழக்கமான குற்றச்சாட்டு தான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அது உண்மைதான். அதை மீறி தான் நிர்வாகத்தை நடத்தி ஆகணும்.
ம்.
மத்திய அரசு உதவில்லை என்பது உண்மை. ஆனால் அதை தாண்டி தான் நிர்வாகத்தை நடத்தணும். இலவசங்களும் லஞ்ச லாவண்யமும் நிதி நிர்வாக சீர்கேடுகளும் தமிழ்நாடு கஜானா சூறையாடிட்டு இருக்கு. மோடி அரசு வஞ்சிக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதே மீறி உங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் அதையும் சாதிக்கலை.
ம்
அதுவே தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கும் சில பொறுப்புகள் இருக்கின்றன. அதை அவர்கள் வந்து முழுவதுமாக பயன்படுத்த வேண்டும். மாநிலம் வந்து ஜிடிபியில் முன்னணியில் இருக்குது, வளர்ச்சி குறியீட்டில் முன்னணியில் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. வளர்ச்சி விகிதத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட தமிழ்நாடுக்கு மேலே இருக்குன்னுலாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அப்படின்னா மாநில அரசு நினச்சா சாதிக்க முடியும்னு தான் அதுக்கு அர்த்தம். எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, மத்திய அரசு தான் எல்லா அதிகாரத்தையும் வச்சுருக்குன்னா, மாநில தமிழ்நாடு வந்து சில வளர்ச்சி குறியீடுகளில் வந்து நம்பர் 1ஆக இருக்குது, பெருமையாக பேசிக்கிறாங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? அப்போ மாநில அரசுக்கிட்ட அதிகாரம் இருக்குன்றது தான் அது காட்டுது.
ம்
இல்லை மோடி அங்கேருந்து ஹெல்ப் பண்ணாரா? மோடி ஹெல்ப் பண்ணலன்றதான் நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. அப்போது முழு மாநில அரசு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆக்கப்பூர்வமான முறையில் செயல்பட்டால் ஸ்டில் மத்திய அரசோட நிதி இல்லாட்டியும் சாதிக்க முடியும். இதை தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ம்
மத்திய அரசை தொடர்ந்து வசைப்பாடுவதிலும் மாநிலங்களே எல்லாத்தையும் சாதிச்சுக்கணும்னு பேசுகிறதும் ஒன்றுக்கொன்று முரணானவை. இது திமுக நீண்ட நாட்களாக செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், ஆனால் அது ஒரு பொலிட்டிக்கல் டிஃபண்டாக நம்ம பார்க்கலாம் சார்.
எதை சொல்கிறீங்க?
தேர்தல் சீசன் வந்தால் மட்டும் மோடி தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வராது.
அது உண்மைதான். தேர்தல் சீசன் வந்தால் தான் அவர் வருவார். அதை ஓப்பனாக செய்கிறார். அவர் என்ன பண்ணுவீங்க? இந்த பக்கமாக திரும்பி கூட வச்சு பார்க்க மாட்டார், தலை வச்சு கூட படுக்க மாட்டார். தேர்தல் சீசன் வருதுன்னா மட்டும்தான் வருவார். எஸ், அதான் மோடி. இதோட தான் நீங்கள் எதிர்கொண்டாகணும். இதுக்கு மத்திய தான் நீ வாழ்ந்தாகணும், அரசியல் செஞ்சாகணும். மோடி என்ன செய்கிறாருன்றதை ஒரு பக்கம் விடுங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேருந்து எல்லா விஷயத்திலும் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகள், தவறுகள், களங்கங்கள் இதெல்லாத்தையும் பற்றியும் மக்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நாள் இது. 24 மணி நேரமும் 365 நாளும் மோடியை விமர்சிப்பதால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் வரப்போகிறது கிடையாது.
ம்
தொடர்ந்து மோடியை போட்டு நீங்கள் விமர்சிப்பதால் உங்களுக்கு பாதகங்கள் தான் வருமே ஒழிய சாதகங்கள் வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே.
எனி நெகட்டிவ் தாட் வந்து நீண்ட நாள் ஓடாது. அது அவங்களுக்கு தெரியுது திமுகவுக்கு. ஆனால் வெளிப்படையாக சொல்ல ஒத்துக்க மாட்டாங்க. சரி, மாநிலங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குங்க, அதை புரிஞ்சுக்கணும். அதிகாரங்களை மோடி அரசு விளையாடுதுன்றது உண்மை.
ம்
ஆனால் ஸ்டில் மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை முறையாக எதிர்கட்சிகள் பயன்படுத்தவில்லை என்பதுதான் பிஜேபியோட இவங்களோட குற்றச்சாட்டு. அது முழுவதும் உண்மை இல்லை என்பதுதான் என்னுடைய பாயிண்ட். மாநிலங்களுக்கும் அதிகாரங்கள் இருக்கின்றன, நீங்கள் நினைத்தால் சாதிக்க முடியும். அஃப்கோர்ஸ் மத்திய அரசு வஞ்சிக்குது, அதை தொடர்ந்து எதிர்த்து போராடுங்க. ஆனால் மாநிலங்களுக்கு எதுவுமே இல்லை, எந்த அதிகாரமுமே இல்லை என்பது சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி. அது
ஓகே சார், என்டிஏ வந்து என்னதான் ஸ்ட்ராங்கர் ஆனாலும் அந்த கூட்டணி ஜெல்லா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அன்புமணி.
மெல்ல மெல்ல ஜெல்லாக ஆரம்பிச்சிருக்கு. இது நல்ல கேள்வி. 9 மாதம் மேலே ஜெல்லாகாமல் தான் இருந்தது, ஆகாமல் இருந்தது. இப்போ மெல்ல மெல்ல ஜெல்லாக ஆரம்பிச்சிருக்கு.
ம்
இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் தான் எனக்கு தோணுது. இது அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நான் சொல்ல வர்றது குறைச்சி மதிப்பிடாதீங்க.
ம்
திமுக வந்து 2 மாதத்துக்கு முன்னால் வரைக்கும், 1 மாதம் முன்னால் வரைக்கும் நாங்கள் ஈஸியாக 100 சீட் ஜெயிச்சோம்னா பேசுனது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. 200 சீட்ஸ்லாம் not that much easy.
ம்.
It's going to be a tough fight. But still I am saying, நான் திரும்பவும் சொல்கிறேன், 4 முனை போட்டியில் திமுக தான் அட்வான்டேஜ். பட் எந்த மாதிரியான அட்வான்டேஜ், தனியாக 118 வாங்க முடியுமா அல்லது கூட்டணியோட சேர்த்து வாங்குவாங்களான்றதுலாம் மில்லியன் டாலர் கொஸ்டின். அமமுக அதிமுக கூட்டணி எங்கேயோ ஒரு இடத்துல திமுகவை பதம் பார்த்ததால தான் திமுக ஈகோ சிஸ்டம் இவ்வளோ கத்துறது, கூப்பாடு போடுது, கதறுது.
ஓகே.
தொலைக்காட்சி வாதங்களையும் பொது வெளியிலையும் அமமுக போனதை அவ்வளோ ஏகடியம் பண்ணி பேசுகிறாங்க.
ம்.
அமமுகவோட வருகை அதிமுக கூட்டணியை பலப்படுத்தி இருக்கிறது என்ற காரணத்தால் தான் திமுகவில் இவ்வளவு பதட்டம். அமமுக கடந்த காலங்களில் என்ன பேசுன்றது கிடையாது. அது அடிப்படையில் ஒரு அண்ணா திமுக கட்சி, ஆன்டி டிஎம்கே கட்சி.
ம்.
ஆகவே அவங்க ஒன்று சேர்ந்தது திமுகவுக்கு பேட் நியூஸ் நிச்சயமாக. அலையன்ஸ் ஜெல்லாகுமான்னு, கண்டிப்பாக ஜெல்லாகும், எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
சார், என்னதான் ஆன்டி டிஎம்கே கட்சியா இருந்தாலுமே அவங்க எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மன ஓட்டத்துல இருந்த ஆட்கள்.
எஸ், அது எப்படின்னாங்க, டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டு அடிப்படையில் திமுகவும் எடப்பாடியும் எதிர் நிற்கும் போது மூணாவது அணியாக வந்தவன் எடப்பாடியை சேர்த்து எதிர்க்கிறோம். இன்றைக்கி வரப்போகிறது அசம்பிளி எலெக்ஷனுங்க. ஸ்டாலின் வேணுமா வேணாமான்னும் போது அமமுக ஓட்டு அடிப்படையில் ஆன்டி டிஎம்கே ஓட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
சீன்லேருந்து அவங்கள நகர்த்திடுறாங்க, அவங்க ஊருக்கு அனுப்பிடுறாங்க அவங்கள. உங்களுக்கு என்ன இருக்குது அப்புறம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இது அடிப்படையிலேயே ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டுன்றதையே நான் மறுக்கிறேன். அது ஆன்டி டிஎம்கே ஓட்டு அடிப்படையில், அது ஆன்டி டிஎம்கே ஓட்டு, வேறு வழி இல்லாமல் அங்கே போச்சு.
ஓகே.
இன்றைக்கி எடப்பாடி பண்ணக்கூடிய காரியங்கள் பிடிக்கல, அவங்க வெளியில் வராங்க. அப்போ அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் ஏடிஎம்கே. சராசரி அமமுக வாக்கு என்பது அதிமுக வாக்கு வங்கி, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தான்.
ஓகே.
அப்படி பார்க்கும்போது அவங்க அலையன்ஸ் ஜெல்லாகுது, கூட்டணியை ஒன்றா இது அவங்களால கொண்டு போக முடியும். சரி, இது பாருங்க, இது வந்து ரொம்ப நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்த்து அன்னைக்கு அவனை பற்றி இவன் என்ன சொன்னான், இவனை பற்றி அவன் என்ன சொன்னான், திமுக உள்ளே இருக்கவங்கெல்லாம் திமுக பற்றி என்ன சொன்னாங்க, காது கூசுற அளவுக்கு பேசின ஒரு வைக்கோலாம் திமுகவை
திமுக கூட்டணியில இருக்கிற எல்லாருமே திமுக எதிர்ப்பு மனநிலையில இருந்தவங்க தான்.
இவ இருந்தவங்க தான். இப்போ கூட இந்த தலைவர்கள் வேணால் கும்மி அடிக்கலாம், அவங்க ஓட்டெல்லாம் அப்படியே 21 டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? ஆகாது. பரம்பரை காங்கிரஸ்காரன் ஓட்டு திமுகவோட காங்கிரஸ் கூட்டணியில் வச்சதால வருமா? வராது. அது தவெகவுக்கு போகும். அது ஏன் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
எனக்கு இந்த கவர்மெண்ட் வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா சராசரியாக என்ன நடக்கும்னா, யாருக்கு ஓட்டு போட்டால் அது நடக்குமோ அது நடந்துடும். ஆனால் யார் அப்படி வேணான்னு முடிவு பண்ணலை, ரெண்டு கட்டானா இருக்குன்னா அரசுக்கு எதிரான ஓட்டு மூணாக உடையும் போது அரசுக்கு தான் லாபம். இது வரைக்கும் அந்த முடிவுக்கு இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு மக்கள் வந்ததா எனக்கு தெரியல. ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது. அதாவது ஒரு விதமாக இவங்க வந்து எக்ஸ்படைட் பண்ணி விரைவுபடுத்தி எப்படியாவது கவர்மெண்ட்டை கவுத்தணும் திமுகவன்ற மாதிரி போனாங்கன்னா வேணால் திமுக அது எதிர்மறையாக போய் அட்வான்டேஜ் ஆகலாமே ஒழிய, ப்ராசஸில் நீங்கள் போனீங்கன்னா டஃப் ஃபைட் இருக்கும்.
ஓகே.
பட் ஸ்டில் நான் நம்புகிற 4 முனை போட்டின்னா அது அட்வான்டேஜ் டிஎம்கே தான். அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ், பெரிய அளவில் ஏதோ தவறு எங்கேயோ நடந்ததுன்னா அப்போ முடிவுகள் வேறு மாதிரி போகலாம்.
ஓகே
நாலு முனை போட்டின்ற கான்செப்ட் வரும்பொழுதே அது அட்வான்டேஜ் டிஎம்கேன்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், 21 தேர்தலே வந்து டிடிவி அதிமுகவோடு இருந்திருந்தா ஏடிஎம்கே மீண்டும் ஆட்சி பிடிச்சிருக்குன்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
எஸ்,
அதே போல் 24 தேர்தலில் பிஜேபியும் பிஎம்கேவும் அதிமுகவும் இருந்தால் கணிசமான சீட்டுகள் வந்து பெற்றிருக்கலாம். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒன்றா நிற்கிறாங்க, என்ன நடக்க போகுது?
நிச்சயமாக ஓட்டு கூடும், குறையாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லலாம் அண்ணாமலையால் போச்சு. அண்ணாமலை ஒழுங்காக இருந்ததுன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் கண்டினியூ இருந்ததுன்னா பார்லிமெண்ட் ரிசல்ட்ஸ் வேறு.
ஆமாம்.
குறைஞ்சது 12 சீட்லேருந்து 15 சீட் அடிச்சிருப்பாங்க. அடிப்படையில் இது எல்லாமே ஆன்டி டிஎம்கே ஓட்டு, இதை மறந்துடாதீங்க.
ஓகே
அதனால் இது எடப்பாடி கிட்ட அங்கே போய் சேரும்போது முதல்ல மன வருத்தம் இருந்தாலும் சீக்கிரத்தில் அது சரியாயிடும். ஆனால் ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா விஜய் ஃபேக்டரால் வருது. அவர் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல.
okay
அவர் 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 தனியாக நிற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. என்ன செய்ய போகிறாருன்னு தெரியலன்னு சொல்லலை, அது தப்பு. அவர் தனியாக நிற்கிறது தான் தம்பி இப்போ வந்து ஸ்பாய்லராக இருப்பாரா என்னன்றதுதான் கேள்வி. இந்த எலெக்ஷன் விஜயை சுற்றி சொல்லுது, விசிலை சுற்றி தான் சொல்லுது.
okay
விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு தலையில் மாலை விழும், யார் தலையில் நெருப்பு விழுன்றது நமக்கு தெரியாது. ரெண்டு பேரும் பயந்து கிடக்குறாங்கன்றது உண்மை.
ஓகே
திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் பயந்து கிடக்குறாங்க.
சார், தேர்தல் அறிக்கைகள்னு சொல்லிட்டு என்டிஏ தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி முதல் கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் திமுகவில் சொன்னதையே டபுளாக நாங்கள் செய்கிறோன்ற மாதிரியான தேர்தல் அறிக்கைகள் இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு 2000, பேருந்தில் ஆண்களுக்கும் இலவசம் அப்படின்ற மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கை இருந்தது. இதை எப்படி பார்க்கலாம் சார்?
இதாங்க கஜானாவை சூறையாடக்கூடிய தேர்தல் அறிக்கை, ரொம்ப கவர்ச்சிகரமான திட்டங்கள்.
ம்
முழு அறிக்கை வரல, சிலது மட்டும் வந்திருக்குது. இனிமேல் என்ன இருக்குது? எல்லா இலவசத்தையும் கொடுத்தாச்சு. இந்த இலவசங்கள் இந்தியாவை சூறையாடி கொண்டிருக்கின்றன. நேற்று கூட சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்திருக்குது.
ம்
கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுக்கறது தவறில்லை. ஆனால் மற்றதெல்லாம் 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது, பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து அரசுக்கு மிகப்பெரிய பலவீனத்தை நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். திமுக செஞ்சதை எடப்பாடியே செய்கிறாரு. அது எடப்பாடி எதற்கு திமுகவை எடுத்துகிட்டு போகலாமேன்ற எண்ணமும் மக்கள் மத்தியில் வர வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த இலவசங்கள் ஒரு விதத்தில் இந்தியாவை அரித்து கொண்டிருக்கின்றன. அது எல்லா மாநிலங்களும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தவிர மற்றபடி கொடுக்குறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது ஓட்டு போயிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த தேர்தல் அறிக்கை, அதிமுகவோட தேர்தல் அறிக்கை முழு அறிக்கை இனிமே தான் வரும். அந்த கொடுத்த வாக்குறுதிகள் ஆபத்தானவை.
ஓகே
கஜானாவை ஆல்ரெடி கடனில் மூழ்கிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டை இன்னமும் புதைக்குழிக்குள் தள்ளக்கூடிய ஒரு பட்ஜெட்டை ஓ பன்னீர்செல்வம் கொடுத்திருக்கிறார். மக்கள் தான் முடிவு செய்யணும்.
சார், ஆனால் எல்லா கட்சிகளுமே கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலைப்பாடில் தான் இருக்காங்க சார். இலவசங்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் தான் இருக்காங்க சார். சீமான தவிர நினைக்கிறேன்.
இல்லைங்க, இது அழிவுக்கு அறிகுறிங்க. நான் தான் சொல்கிறேனே, கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தவிர மற்ற எந்த இலவசையும் கொடுக்கக்கூடாது, அதை ஸ்டாப் பண்ணணும். ஆனால் கட்சிகள் விரும்புகிறாங்க அப்படின்னா, ஆமாம் கட்சிக்காரனுங்க எப்படியா ஜெயிக்கணும். மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டிங்கன்னா மக்களே ஆமாம் ஓணுன்னுவாங்க. மக்கள் கேட்குறதெல்லாம் நீ கொடுத்துருவியா?
120 கோடி மக்கள் கேட்குறாங்க, கொடுத்துருவியா?
இல்ல, விஜய் கூட சமீபத்தில் சொல்லியிருந்தார் நினைக்கிறேன், அந்த மாதிரி வண்டி கொடுக்குறோம்.
அவர் சொன்னார்ல, மஞ்சளுக்கே சொன்னார் அவர் வந்து.
ம்.
இப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவார்? எதை பற்றியாவது அவர் கருத்து இருக்கான்னு நமக்கு தெரியலையே. எதை பற்றியும் எந்த கருத்தும் இல்லாத ஒரு அரசியல் தலைவர், கருத்து கொள்ள சொல்ல மறுக்கிற இல்லை, கருத்தே வைத்துக்கொள்ளாத ஒரு நல்ல தலைவர் இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டு தான்.
புரியுது.
நீ எப்படி சைலண்ட்டாக இருப்ப? திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் சைலண்ட்டு, 100 நாள் வேலை திட்டம் போனால் சைலண்ட்டு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சா சைலண்ட்டு, எல்லாத்துக்கும் சைலண்ட்டுன்னா அப்புறம் எதுக்கு? ஆனால் இப்படி தான் இருப்பன்றாங்க. மக்களும் தாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை காட்ட வேண்டும்.
ஓகே சார், அன்புமணி அவர்கள் வந்து சட்டமன்றம் வந்து ஒரு புனித ஸ்தலம், அந்த ஸ்தலத்தில் முதல்வர் பொய் சொல்லிவிட்டார், 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று பொய் சொல்லிவிட்டார், அதனால்தான் எங்களுக்கு ஆசிரியர்கள் இனிப்பு கூட்டினாங்கன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிவிட்டார்னு சொல்லிட்டு சொல்றாரு.
உண்மைக்கு மாறான தகவல்களை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு ஏதோ சில சப்ஜெக்ட்ஸை வச்சு சொல்கிறாரு. இது காலகாலமாக நடக்கிறது.
ஓகே
ஜெயலலிதா சொல்லாத பொய்கள் கிடையாது. அதே தான் எடப்பாடி, கலைஞர் நிறையா சொல்லியிருக்காரு. இதை பெருசுப்படுத்த தேவையில்லை. அரசியல்வாதிகளோட பேச்சு வந்து அப்படி தள்ளிட்டு போக வேண்டியது. அந்த 15 நாள் பேசுவாங்க, அப்புறம் மாற்றி மாற்றி பேசுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், தேமுதிக என்ன முடிவு எடுக்க போறாங்க, என்ன முடிவு எடுத்தா அவங்களுக்கு சாதகமான முடிவா இருக்குன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
உண்மையிலே தெரியாது. அவங்க ரெண்டு பேரோடையும் பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி மோடியோட மேடையில் ஏறுவாங்கன்னாங்க, அப்புறம் இல்லைன்ட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க பொசிஷன் என்னன்னு தெரியாது சார் நமக்கு.
ஓகே
தேமுதிக என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. இன்றைக்கு கூட ஒரு மேடையில் ஏற மாட்டார் என்கிறார்கள். இன்றைக்கு மேடையில் ஏறாத காரணத்தால் அவர் தேமுதிக விட்டு வெளியிட்டார்னு சொல்ல முடியாது. இன்னும் நாள் இருக்குது. 11th ஹவரில் கடைசி நேரத்தில் அவர் வந்து சேர்ந்து கொள்வார் என்பதற்கான
சார், ஏதோ ஒரு எக்ஸ்பென்சிவான டிமாண்டை வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் கேள்விப்படுகிறேன். அதை நம்ம பேச முடியாது இங்கே.
ஓகே
நிறைவேற்ற முடியாத டிமாண்டை ரெண்டு தரப்புலையும் வச்சுருக்காங்க, அவங்களோட தகுதிக்கு மீறின டிமாண்டை. அதனால தான் ரெண்டு பேரும் அவங்கள சேர்த்துக்கலன்றாங்க.
okay okay sir.
வரும் நாட்களில் பிக்சர் கிளியர் ஆகும்.
Okay sir. Sir, அதே போல் பெரியவர் ராமதாசும் வந்து ஒரு பெரிய லூப் போலா இருக்காரு, எங்கே போவாருன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அண்மையில் அவருடைய ஆதரவாளர் அருள் அவர்கள், எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து திருமாவளவனும் ராமதாஸ் ஐயா அவர்கள் பெறாத பிள்ளை தான் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். எப்படி பார்க்குறீங்க இதை?
அலையன்ஸில் சேர்த்துக்கோங்கன்றார். ஏற்கனவே அவங்க ஸ்ரீமதி காந்தி அன்புமணியை பார்த்து RSS கை கொத்தடிமைன்னாங்க.
ஆமாம்,
நேற்று அருள் வந்து திருமாவளவன் பெற்று ராமதாஸ் பெறாத பிள்ளைன்றார்.
பெறாத பிள்ளை.
தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கிய ஒரு கட்சியின் தலைவருங்க அவர் டாக்டர் ராமதாஸ்.
ம்.
1913 தீண்டாமை கொடுமை, இது அப்பட்டமான தீண்டாமை கொடுமை, சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றத்தை செய்தவர் அவர். தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இளவரசன் திவ்யா இஷ்யூவில் கடைசியில் அந்த கேஸ்லேயும் கோர்ட்டில் போய் அவர் ஜெயிச்சார். நம்முடைய நீதிமன்றங்கள் சில நேரங்களில் அப்படி தான் செயல்படும். ஜெயிச்சார். சில இடங்களில் அந்த தருமபுரியெல்லாம் ஜெயிச்சாங்க அவங்க அதுக்கு. பட் அதுக்கு பிறகு அவருடைய நிலைப்பாடில் ஒன்றும் மாற்றம் இல்லையே. பிஜேபி கூட தலித் அல்லாத கூட்டமைப்பை ஏற்படுத்தலை.
இல்லை.
ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கிய தலைவரோட எப்படி திருமாவளவன் இருப்பார்?
திருமா தான் முடிவு செய்யணும். திருமா திமுக கூட்டணி ராமதாஸ் சேருவதை கடுமையாக எதிர்க்கிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. ஆனால் திமுகவுக்குள்ள முக்கியமான அமைச்சர்கள் எப்படியாவது ராமதாஸை உள்ளே கொண்டு வந்துடணும்னு பார்க்குறாங்க. சாதி அபிமானம் மற்ற அபிமானங்கள் காரணமாக. ஸ்டாலின் என்ன முடிவு பண்ண போகிறாருன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் இவ்வளவுக்கு பிறகு திருமாவளவன் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ராமதாஸ் வருகிறார். அதை திரும்பவும் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாருன்னா திரும்ப ஒரு வரலாற்று பிழையை செய்கிறார்னு அர்த்தம்.
ஓகே.
அவர் சொன்னார், பிஜேபியோடும் பாமகவோடும் ஒருபோதும் உறவில்லைன்னார். இன்றைக்கி பாமக உடஞ்சாலும் அதுவும் ஒரு பாமக தானே.
ஆமாம்
என்ன சொல்லப்போனால் சின்னவரை விட பெரியவர் தான் வந்து ரொம்ப அதிகமானவங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் அவரோட போய் சேருவீங்க?
ஓகே.
ஒருவேளை பாமக ராமதாஸ் பாமக தேமுதிக கூட்டணிகள் இதில் இந்தியா கூட்டணிகள் சேருமையானால் அது திருமாவுக்கு பெரிய சிக்கலை தான் உண்டாக்கும். பட் அது ஒருவேளை திமுக அதை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்கன்னா வேறு வழி இல்லை திருமாவுக்கு. ஆனால் ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காது.
சேர்ந்தாலுமே வெற்றி வாய்ப்பு.
சேர்ந்தாதான் வெற்றி வாய்ப்பு குறைவு. சேராட்டி கூட வெற்றி வாய்ப்பு இருக்குது.
Okay okay
Ramadoss சேர்ந்தாதான் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு. ஏன்னா ராமதாஸோட ஓட்டு பாமக ஓட்டு பெரும்பாலும் அன்புமணிக்கு தான் போகுது. இப்படி சேர்றதால வந்து அந்த ஓட்டு இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது கிடையாது.
ஓகே
அப்போ அங்கேயே மாட்டிப்பாங்க.
ஓகே சார். ஆனால் ராமதாஸும் சொல்றாரு அன்புமணி தலைமை, அன்புமணி இருக்கிற கூட்டணிக்கு நாங்கள் போக மாட்டோன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கிட்டயும் இருக்கு.
ஆனால் திரும்ப அங்கே அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. சீச்சி இப்போ இந்த பழம் புளிக்குன்ற கதை. ஏன்னா அன்புமணி சொல்லிட்டார் அவரை கூப்பிடாதீங்கன்னு.
ம்
அதனால தான் அருள் வந்து இந்த பக்கம் மூவ் பண்ணுறாங்க திமுக பக்கம். ராமதாஸோட பெறாத பிள்ளை திருமான்றார். என்ன கதை இது?
ம்
பெத்த பிள்ளை பெருகாத குழந்தைலாம் கதை. அந்த கதைலாம் இப்போ எதுக்கு? ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டுன்னு கூலிங் கிளாஸ் போட்டுன்னு லவ் பண்ணுறானுங்க தலித்து பசங்கன்னு ஒரு இனத்தையே நீ வந்து இழிவுபடுத்துற. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேணுங்கும் போது வந்துடுறீங்க. ரெண்டு பேர்ட்டையும் அவரும் பேசுகிறாரு. அவரும் மோஸ்ட்லி டிஎம்கே அலையன்ஸுக்கு வரதான் வாய்ப்பு அதிகம். இந்த பக்கம் வரத்துக்கு, எந்த பக்கம்
திமுக பக்கம் வர்றதுக்கு
வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். பட் திருமாவுக்கு அது ஒரு ஃபேஸ் சேவரை கொடுத்தாங்கன்னா, கடைசி நேரத்தில் முதலமைச்சர் பேசுனா திருமா ஒப்புக்கொள்வார்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
ஓகே.
ஏன்னா அங்கே அன்புமணி பெரிய அளவில் கட்டையை போடுறாரு. கடைசியாக இங்கே தான் வருவார். 3 சீட்டு கொடுப்பாங்க, திமுக சிம்பல் நிற்பாங்கன்றாங்க. 3 சீட்டு திமுக சிம்பல் நிற்பாங்கன்னு சொல்கிறாங்க.
உதயசூரியன் சின்னத்தில் நிற்பாங்க.
திருமா பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டாத பட்சத்தில் என்ன வேணால் நடக்கலாம்.
ஓகே
அதான் அரசியலில் யாருக்கும் விவஸ்தை இல்லைன்றதுக்கு அது ஒரு உதாரணம். யார் வேணால் யார் கூட வேணால் சேருவாங்கன்றதுக்கு அது மற்றும் ஒரு உதாரணம், அவ்வளோதான்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது அமலாக்கத்துறை ஏற்கனவே மூன்றாவது முறையாக கே.என். நேரு மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் பட்டியல்களை வெளியிட்டு டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு கடிதத்தை கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஜிபி மேலேயும் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மேலேயும் வழக்கு பதிவு போகிறோம் நீதிமன்றத்தில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார் அது ரொம்ப சிக்கலான விஷயம் சார். அது ஈடிக்கு அந்த அதிகாரம் இருக்கானே தெரியும். இத்தகைய அதிகாரங்கள் ஈடிக்கு அதாவது வந்து ஒரு வழக்கில் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஒரு வழக்கு எஃப்ஐஆர் இருந்தால் தான் இடி உள்ளே வர முடியும்.
ம்
அந்த எஃப்ஐஆரை பதிவு செய்ய சொல்லி ஸ்டேட் போலீஸுக்கோ அல்லது வேறு யாருக்கோ ரெக்கார்ட் பண்ணுற அதிகாரமே இடிக்கு இருக்கா இல்லையான்ற கொஸ்டின் எழுப்பி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடும் கேரளாவும் தனித்தனியாக வழக்குகளை போட்டிருக்கின்றன.
ஓகே.
இங்கே பஞ்சில் வந்து வருது, இன்றைக்கி வருது, நாங்கள் என்ன போகுதுன்னு தெரியல. அவ்வளோ வருது.
இன்பத்துறை போட்ட கேஸ் இன்னைக்கு வருது.
அவ்வளோ சுலபமாக மெட்ராஸ் ஹைகோர்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி இடி உத்தரவு போடுமான்னு தெரியல எனக்கு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு குறைவு. ஏன்னா இடின்றது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அரசாங்கன்றது ஒரு இண்டிபெண்ட்.
ம்.
ஒரு இதில் ஒருத்தர் தலையிட முடியாது. நீ ஏற்கனவே ஒரு அஃபென்ஸ் இருந்தால் தான் உள்ளே வர முடியும்.
ம். ஓகே.
அஃபென்ஸ் இருக்குன்னு நீ நினைக்கிற ஒன்றில் எஃப்ஐஆர் போடுன்னு போலீஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அதிகாரமே உனக்கு இல்லைன்றாங்க.
ம்.
எப்படி பார்த்தாலும் டிவிஎஸ்சி இடி வந்து எழுதின கடிதத்தை தமிழக டிஜிபி பொதுவெளியில் வச்சு கருத்து சொல்லாத வரைக்கும் அவர் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
தமிழ்நாடு இடியால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இடி தவியாக தவிக்கிறான். எப்படியாவது ஒரு எஃப்ஐஆரை இந்த கேஸில் போட்டுடணும், போட்டால் நேருவை தூக்கிடலாம், நேருவை தூக்கி உள்ளே வச்சா 40 தொகுதியில் திமுக டிஸ்டர்ப் பண்ணிடலாம். இதுதான் அதுக்கு எல்லாம் தேவை உங்களுக்கு ஒரே ஒரு எஃப்ஐஆர். ஸ்டேட் போலீஸ் கேஸ் போட மாட்டேன்றான். சிபிஐ விசாரணை கேட்டு போகிறாங்க. சிபிஐ விசாரணை அவ்வளோ சீக்கிரம் கோர்ட் ஒத்துக்காது.
ஓகே.
ஒன்ஸ் ஆனால் சிபிஐ உள்ளே வந்துச்சுன்னா இடி உள்ளே வந்துடும்.
ஓகே.
அல்லது வேறு மாநிலங்களில் ஏதாவது கேஸ் போட்டு, இப்போ கல்கட்டாவில் ஐபேக் உள்ளே பூந்த மாதிரி வேறு மாநிலத்தில் கேஸ் போட்டு அதில் நேருக்கு சம்மந்தமான நிறுவனங்களுக்கு தொடர்பு இருக்குன்ற ஒரு லிங்க் பண்ணி அந்த எஃப்ஐஆரை பிடிச்சிக்கிட்டு இடி உள்ளே வந்ததுன்னா அப்பயும் நேருக்கு சிக்கல் தான். இந்த இடி விவகாரம் தேர்தல் வரைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நெருக்கடி உருவாகுமா உருவாகாதான்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போதைக்கு நேரு சேஃபாக இருக்கார். ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை. ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் வந்ததுனாலும் இடி உள்ளே வந்துடும்.
அமித்ஷா இருந்த கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு, தேர்தலுக்கு முன்னாடி 13 அமைச்சர்கள் வந்து ஊழல் பட்டியலில் கைது செய்யப்படுவார்கள்ன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார்.
ஆமாம் ஆமாம், அப்படியே அள்ளி விட வேண்டியது. இன்றைக்கி மோடியை பார்த்து கேளுங்க, மதுராந்தகத்துக்கு புறப்பட்டு போங்க, போய் கேளுங்க. அம்தா இவர் இப்படிலாம் பேசினார், 13 மந்திரிக்கு மேலே ஊழல், அண்ணாமலையே சொன்னார், ஒரு மந்திரியை கை வைக்கல நீ. அமித்ஷா சொன்னார் ஊழல் முக்கியமான மாநாடுன்னு. ஏன் அலோவ் பண்ணுறீங்க? பேச்சு 13 மந்திரிங்க மேலே நடவடிக்கை எடுப்போன்றது ஏன் இவங்க பண்ண சொன்னாங்களே, அதிமுக மந்திரிங்க 13 பேர் மேலே, ஓபிஎஸ் இபிஎஸ் மேலே கவர்னர்கிட்ட போய் 2 பெட்டிஷன் கொடுத்தாங்களே எதிர்கட்சியார், இவங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? எல்லா அரசியல்வாதியும் அடிப்படையில் ஒன்று, மக்களாகிய நாம் தான் முட்டாள்கள்.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.